தலைவர் அவருடைய கொள்கையோடும் அவர்களுடைய திட்டங்களை உட்படுத்திய தமிழ் தேசிய தலைவரை போல அவர் ஒரு தலைவராக எங்கள் நாட்டுக்கு வந்திருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பலற்ற குற்றச்சாட்டு என்னென்னா, தேசிய தலைவருக்கு போட்ட பாட்டை அனுரகுமார திசாநாயக்க என்னத்துக்கு போடுறீங்களா என்ற மாதிரி பலர் குற்றச்சாட்டு சாட்டினீர்கள். அதை விட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேடை பேச்சில் வந்து இலங்கையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதில் அவர் க்ளீனாக சொன்னார், தேசிய தலைவற்ற செயலை இப்போ வந்த புது ஜனாதிபதி திறனாக செய்கின்றார், கிட்டத்தட்ட அவரும் இவரும் ஒன்று என்ற மாதிரி ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். நிச்சயமாக தலைவரின் தலைவரோடு இருந்தவர்களோ அல்லது தலைவரோடு வாழ்ந்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கோபம் வரும். என்னடா ஒரு சிங்கள அரசியல்வாதியை போய் தேசிய தலைவனோட ஒத்து ஒத்துக்கொள்றீங்க, அதாவது இவர்களோடான நாங்கள் மோதிக்கொண்டோம், பேந்தேண்டா ஒத்துக்கொள்றீங்க, அவரை இவரை ஒன்று என்று சொல்றீங்கன்னு கோபம் வரும். நாங்கள் ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேணும் மக்களை. தயவுசெய்து இதுக்கு முதல் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு செத்த வீடுண்டா தேவாரம் வந்து நல்லவனுக்கும் பாடப்படும், கெட்டவனுக்கும் பாடப்படும். ஆனால் தேவாரம் புனிதமானது, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் அது என்னதான் தலைவற்ற பாட்டை போட்டாலும் என்னதான் கூத்து போட்டாலும் தலைவர் என்றது அவர் வித்தியாசமாக புனிதமானவர் என்றது நாங்கள் மனதில் வச்சுக்கணும். போட்டது வெறும் பாட்டுத்தான், ஸோ அதை விடுவோம். ஆனால் ஒரு அரசியலில் ஒரு சிறிய விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது என்ற ஒரு கற்பனை கதை தான், ஆனால் உருவெடுத்து சென்றால் அது நடக்க போகிறதும் அதுதான். அதாவது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாழ்ப்பாணத்து நண்டு, யாழ்ப்பாணத்து நண்டு. யாழ்ப்பாணத்து நண்டு கெட்ட நண்டு தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்தியாவில் நண்டுகள் இருக்குது தெரியுமா? இந்தியன் நண்டு, சைனா நண்டு. அந்த இந்தியன் நண்டு, சைனா நண்டு இப்போ இந்த இலங்கை என்ற குளத்துக்குள்ள பார்த்து கொண்டிருக்குது. எவன் வெளியில் வருவான் தலையில அடிப்போம்ண்டு. ஸோ அதான் உண்மை, அரசியல் அதான் உண்மை. ஏன்னா இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இந்த அனுரகுமார திசாநாயக்கா வந்து உண்மையை சொல்ல போனால் சிறந்த மனிதன், நல்ல மனுஷன், நல்ல அரசியல்வாதி, எல்லாத்துலேயும் நாங்கள் அவருக்கு ஒரு சல்யூட். அதில் வேறு வேறு விஷயம். ஏன்னா இப்போ பல திருடர்களை வெளியில் கொண்டு வந்தார், பல விடயங்களை செய்கிறார், இல்லைன்னு இல்லை. இப்படியே போச்சுன்னா நாடு வந்து சிங்கப்பூரை விட மேலே இன்னும் நோக்கி போயிடும். அதாவது சிங்கப்பூர் என்ன, சிங்கப்பூர் சிங்கப்பூரை விட நூறு மடங்கு கூட போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்படி அந்த நாடு பெரிய அளவில் டெவலப் ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்களா இந்தியாவுக்கு பிடிக்குமெண்டு? அதாவது இந்தியா என்ன செய்யும்? அதாவது நார்மலாக நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்கள் இருக்கிற ஊரில் அந்த ஊர்லேயே ஒருவர் இருப்பார், தான் தான் இங்கே முதலாளி, நான் தான் இங்கே பணக்காரன், நான் தான் இங்கே எல்லாம் என்று ஒருவர் இருப்பார். அவரை மீறினீங்களா இருந்தால் அவருடன் என்ன செய்வார்? அவருடனே மெல்ல கவுன்சிலுக்கோ இல்லை எதுக்கோ என்ன என்னத்துக்கோ அடித்து சொல்லி உங்களை கெடுக்கத்தான் பார்ப்பார். அதான் இயல்பான ஒரு விடயம். அப்போ அதே இதுதான் பக்கத்து நாடு என்னை விட பணக்கார நாடாக மாற இன்னும் ஒரு நாடு விடாது.
அதாவது அந்த நாட்டுக்கு ஒரு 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 அது ஒரு பொலிட்டிக், அதாவது வாழ விடக்கூடாது, அடுத்தது சாவம் விடக்கூடாது, வச்சு பொலிட்டிக் செய்யணும். இதைத்தான் உலகாலம் அந்த இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளும் செய்தார்கள். இப்போ இந்தியாவும் எங்களோட செய்தது, சைனாவும் எங்களோட செய்தது, தங்களோட பிழைப்புக்காக. அதாவது அந்த நாடு டெவலப் ஆச்சுன்னா இந்தியாவுக்கு இலங்கையிலேருந்து வர பிழைப்புகள் கிடையாது. சின்ன சின்ன பிழைப்புகள் இலங்கையில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு இந்தியா. அதே மாதிரி சைனாவும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு, இன்னும் இன்வெஸ்ட் பண்ண பார்த்து கொண்டு இருக்குது. அப்போ இவர்கள் இந்த விளையாட்டில் அவர்கள் கொஞ்சம் ஒரு திடகமாக யோசிப்பார்கள். ஆனால் இதில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல காலமும் இருக்குது. அதாவது தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் பட்டதுக்கு ஒரு பாடு. எங்களுக்கு ஒன்றில் அனுரகுமார திசாநாயகா எங்களுக்கு இப்போ புல்லா உதவி செய்கிறார். அதாவது புல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரப்போகிறார். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நாங்கள் எல்லாம் ஒற்றுமை, நாங்கள் எல்லாம் இனி ஒன்றுமே இல்லை, அப்படி இப்படி என்று சொல்லி அந்த நாட்டை கட்டி எழுப்பி கொண்டு வர இந்தியா அது பார்த்து கொண்டிருக்காது, சைனா அதை பார்த்து கொண்டிருக்காது. இந்தியாவுக்கு பிடிக்காம உடனே இந்தியா சொல்லும், இல்லை இல்லை தமிழர்களின் பிரச்சனையை தீர், அல்லாட்டி தமிழீழத்தை பிரித்து கொடு. ஏன்னா இந்தியா பிரச்சனையை உருவாக்கணும். அதுக்கு இல்லை, இந்தியா பிரச்சனையை உருவாக்கினா தான் அந்த நாடு நாசமாக போகும். அதான் இந்தியாவுக்கு தேவை. ஸோ அப்போ இந்தியாவுடனே தமிழர்களுக்கு தமிழீழத்தை கொடு, அல்ல தமிழர்கிட்ட இதை பிரச்சனை பிரச்சனையை முடி என்று இவர்கள் வளர விடாமல் தலையில அடிக்க ரை பண்ணுவார்கள். அதே மாதிரி தான் சைனாவும் செய்யும். அப்போ இந்த கட்டத்தை பார்க்கல உண்மையை சொல்ல போனால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக வாழணுன்ற மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அரசியல் சூழ்நிலை, அரசியல் சூழ்ச்சிகளுக்குலேருந்து நாங்கள் தப்பி வெளியில் வாரன்றது பெரிய கஷ்டம். ஆனால் என்றாலும் எங்களுக்குள்ள அந்த இடையில வார எங்களுக்குள்ள சான்ஸை நாங்கள் பயன்படுத்தவும் தயங்கப்படாது. அந்த ஏனெண்டா நாங்கள் அந்த டைமில் நண்டு வந்து எங்களுக்கு சொல்லுது, நீ நாட்டை பிரித்து கொடுன்னு சொல்லும் இந்தியான்றது. அது அந்த டைமில் எங்கள்கிட்ட புத்திஜீவிகள் எப்போ செல்லநாயன் சொன்ன மாதிரி இல்லை இல்லை நாங்களும் சிங்களரும் உண்டா வாழ்வோம்னு சொன்ன மாதிரி இருந்தால் அது திருப்பியும் ஒரு முட்டாள்தனமான விடயம். ஆனால் இது ஒரு என்ற கற்பனை கதை தான். நிச்சயமாக நீங்கள் உங்களோட கமாண்டில் கருத்துக்கள் எழுதுங்கோ. அது இது இப்படியே போச்சுன்னா நாட்டின் வளர்ச்சி எங்கே போகுது, வளர்ச்சி போக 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 அது பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அவர்களுக்கு அடுத்த கட்டமாக என்னத்தை கொண்டு வருவார்கள், அவர்கள் அடுத்த கட்டமாக கொண்டு வர போகிறது இந்த பிரச்சனை தான். அதாவது தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கொடு என்று அதுக்கு பிறகு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தொட்டில நுள்ளி அங்கே நுள்ளி விடுற மாதிரி கூத்து போடுவார்கள் என்றதுதான் என்ற ஒரு கற்பனை கதை. உங்களோட கருத்துக்களை கீழே எழுதுங்க. அதாவது நான் ஒன்றும் கெட்ட எண்ணத்தோட அதை வர்ணிக்கையில் அரசியல் சிந்தனையை யோசித்து பார்த்து அடுத்த கட்டமாக இதுதான் நடக்கும். நாங்கள் நல்லா இருந்தால் பக்கத்து வீட்டுக்கு புடியாது, அதுதான் உண்மை. எனக்கு ஒற்று கண், ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்லை, அவனுக்கு ஒற்று கண்ணாத போகணுமென்று தான் இந்த உலகம் நினைச்சு கொண்டிருக்கின்றதை மறந்துடாங்க. நன்றி, வணக்கம்.